வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
ஹலோ சஞ்சு.
ஹேய், எதுக்கு இப்படி பொழுதோனிக்கு கால் பண்ணிட்டே இருக்க? சொல்லு, எதுக்கு கால் பண்ண?
இல்லை சஞ்சு, சும்மா தான் கால் பண்ணேன்.
என்ன சும்மா கால் பண்ணியா? ம், நான் இங்க என்ன பிக்னிக்கா வந்திருக்கேன்? போர்ட் மீட்டிங் வந்திருக்கேன் நல்லாவே தெரியும்ல. அப்படி இருந்தும் மீட்டிங்ல இருக்கும்போது போ தொண தொணன்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு தடவை அட்டன் பண்ணலைன்னா அடுத்து கூப்பிடக்கூடாதுன்ற சென்ஸ் இல்லையா உனக்கு?
சாரி சஞ்சய், அது நீ என்கிட்ட சொல்லாமலே மும்பை போயிட்டியா? அதான் போயிட்டியா என்ன பண்ணுறேன்னு கேட்குறக்காக கால் பண்ணேன்.
ம், இதுக்கா இத்தனை தடவை கால் பண்ண? நான் என்ன சின்ன பிள்ளையாடி போயிட்டியா போய் சேர்ந்துட்டியான்னு கேட்கறதுக்கு? ம், சரி, எதுவா இருந்தாலும் நான் வீட்டை வந்த பிறகு பேசிக்கலாம். முத போனை வை.
ம்
சரி, அப்புறம் இன்னொரு தடவை திரும்ப திரும்ப கால் பண்ணாத. என்ன, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டா நானே உனக்கு கால் பண்றேன். ம்,
ம் சரி. அப்புறம் சஞ்சய், நீ எப்போ வீட்டுக்கு வருவ?
நான் வர நைட் ஆகும்டி. சரி, எனக்கு டைம் இல்லை, நான் காலை கட் பண்றேன்.
ஏ சஞ்சு, ம் நைட் ஆகும்னா எப்போ வருவான்? கொஞ்ச நேரம் தானே என்கிட்ட பேசுகிறான், அப்போ கூட ஒழுங்கா பேசுகிறானா? எரிஞ்சு எரிஞ்சு விழறான். எனக்கு மட்டும் ஆசையா இவனோட வேற டயத்தில் நான் டிஸ்டர்ப் பண்ணணும்னு? சீ.
இந்து,
ஹரி எதுக்கு இப்போ வந்திருக்கான்? ம் சரி, அவன் முன்னாடி நம்ம சோகமாக இருந்தா கண்டுபிடிச்சிருவான். ஆ உள்ளவா ஹரி. என்னப்பா என்ன விஷயம், என்ன தேடி வந்திருக்க?
எங்க பர்த்டே பேபி என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். <laughs> என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? வா, நம்ம கீழே போவோம்.
கீழையா? கீழே எதுக்கு?
ம், எல்லா கேள்விக்கும் பதில் நானே சொல்லிட்டா அப்புறம் எங்களோட சர்ப்ரைஸ் என்ன ஆகுறது? அதை கீழே வந்து நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ.
என்ன சர்ப்ரைஸா? எனக்கா?
ம், இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு ஆயா இருக்காங்கல்ல, அந்த பாட்டிக்கு.
டேய்
<laughs> அப்புறம் என்ன, உனக்கு தான், வேற யாருக்கு? வா, வேகமா கீழே போலாம்.
சரி, நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ம், சரி, ஓகே. அப்புறம் இன்னொன்னு,
இப்ப என்ன?
உன்னோட கபோர்ட்ல ஒரு புது ட்ரெஸ் வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு கீழே வா. ம்,
என்ன என்னோட கபோர்ட்ல புது ட்ரெஸ் வச்சிருக்கியா? இதெல்லாம் எப்ப பண்ணீங்க?
ஹலோ மேடம், இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா செய்வோம். நீ இல்லாத நேரம் பார்த்து உன்னோட ரூம்குள்ள வந்து வச்சுட்டு போனேன். ம், எப்படி என்னோட பிளான்?
ஹரி.
கே லூசு, இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களா? முத அழுகிறத நிப்பாட்டு. எதுக்கு இப்ப நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு நீ அழுகவே கூடாது.
ஹரி ரொம்ப தேங்க்ஸ்டா.
ம் ஹே லூசு, இதுக்கெல்லாம் யாராவது thanks சொல்லுவாங்களா?
இல்லடா, நீ எனக்காக என்னென்ன பண்ணிருக்க.
அம்மா தாயே, ஆரம்பிச்சிடாதடி. ஒழுங்கா வேகமா கிளம்பி கீழே வா. எல்லாரும் உனக்காக கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
போடா, என்ன பேச கூட விட மாட்டேங்கிற.
இங்க பாரு இந்து, என் கூட ஒரு தங்கச்சி பிறந்திருந்தா அவளுக்கு இதெல்லாம் நான் செஞ்சிருக்க மாட்டேனா சொல்லு? ம் அதே மாதிரிதான் நீ எனக்கு இன்னொரு தங்கச்சி, என் கூட பிறக்காத ஒரு தங்கச்சி. ம் ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை உங்க வீட்டுல பார்க்கும்போது நீ என்னை என்ன சொல்லி கூப்பிட்டேன்னு ஞாபகம் இருக்கா?
ம்
அண்ணன்னு சொல்லி தான் முத முத நீ என்னை கூப்பிட்ட. அப்ப இருந்து நான் ஒரு தங்கச்சியா தான் உன்னை பாக்குறேன். என்னைக்குமே அத்தை பொண்ணு மாமா பொண்ணுங்கிற உறவுல நான் உன்னை பார்த்ததே இல்லை இந்து. ம் அதே மாதிரி உன்னோட கல்யாணத்துல ஒரு அண்ணனா என்னோட முறையை நான் சிறப்பா செய்யணும்னு நினைக்கிறேன். இங்க பாரு, இந்த நாள்ல இவ்வளோ பேச்சு தேவையில்லாததுன்னு நினைக்கிறேன். உன்னோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பர்த்டே பேபியை வேகமா கூட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். நீ என்னடானா என்னை ரொம்ப பேச வைக்கிறியே. ம் மொத முகத்துல சிரிப்பை வரவை. உன்னால பாரு, என் தங்கச்சி முகத்துல இருந்த சிரிப்பையே காணோம். எங்க மெல்லமா மெல்லமா அந்த சிரிப்பை வர வைங்க பார்க்கலாம்.
போடா.
ம் that is my girl. வேகமா கிளம்பி கீழே வா, உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போறேன். ம்
சரி, நான் வரேன், நீ போ.
ம் வேகமா வந்துரு இந்து.
சரி, நீ போ.
டேய் மச்சான், என்னடா இந்துவை கூப்பிட போனவன ஆளையே காணோம். டேய் கொஞ்ச நேரம் பொறுமையா தான் இரேண்டா. நமக்கு இந்த பொறுமை தானே ஆகவே செய்யாது. ம் வேகமா வந்து கட் பண்ணானா கேக்க சாப்பிடலான்னு பாக்குறேன், ஆளையே காணோம் இன்னும். டேய் அல்பம், போய் போய் கேக்குக்காகவாடா இவ்வளோ ஈகரா வெயிட் பண்ற? டேய் மச்சான், ஒரே வாரத்துல இப்படி அல்பம்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதடா. கேக்குக்காக மட்டும் இல்ல, இந்துவோட பர்த்டேவை வேகமா செலிப்ரேட் பண்ணணும்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஆ, நம்பிட்டேன்டா மச்சான். போதும் மச்சான், ரொம்ப சிரிக்காத, பல்லு உதிர்ந்துற போகுது. அந்த பக்கமா திரும்பி நிக்கிறியா?
டேய், இதுக்குடா இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லடி, அது அப்புறமா சொல்றேன். டேய் மச்சான், ஆ I am your best ஃப்ரெண்டுடா. இருக்கட்டும், அதுக்கு? டேய் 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 ப்ளீஸ்டா மச்சான், கேக் விஷயத்தை மட்டும் அதுகிட்ட சொல்லி அசிங்கப்படுத்திடாதடா, என் மானமே போயிரும். ஓ சாருக்கு அதெல்லாம் கூட இருக்கா? டேய் போதுண்டா அருண், ரொம்ப காலம் வராத, அப்புறம் எனக்கும் ஒரு காலம் வரும், அப்ப நான் உன்னை வச்சு செஞ்சிடும் பாத்துக்கோ. என்னடா பிளாக்மெயிலா? ம் இந்த பூச்சாண்டிலாம் சஞ்சய் கிட்ட போய் காட்டு, என்கிட்ட வேணாம். டேய் உன் கைய காலா நினைச்சு கேக்குறேன்டா, ப்ளீஸ்டா. சரி சரி, ரொம்ப கெஞ்சாத, அவகிட்ட சொல்ல மாட்டேன், போதுமா? Thanks மச்சான்.
ஏய், எதடா அவகிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க?
ம் பாம்பு காதடி உனக்கு. அவகிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னது மட்டும் கேட்டுச்சு, மத்ததெல்லாம் கேட்கலையா?
டேய், நிசமாவே கேட்கலடா.
ரொம்ப நல்லது. சரி, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
எங்க மது? இந்து இன்னும் ஆளையே காணோம்.
ம், அதைத்தான் நானும் வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். என் பேச்ச யார் மதிக்கிறா?
ஹேய், ஹரி கூப்பிட போயிருக்காருடி, இப்ப வந்துருவா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ம், இப்படி அழகா ஒரு பட்டர்ஃப்ளை கேக்க முன்னாடி வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொன்னா யாரால தான் வெயிட் பண்ண முடியும் சொல்லு? அப்பா, எனக்கு இந்த கேக்கை பார்த்ததுல இருந்து எப்படா சாப்பிடுவோம் நாக்குல எச்சி ஊறுதுடி. <laughs> வெயிட் பண்ணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான். இந்து வந்து கட் பண்ண உடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
கீர்த்தி, என் இனமடி நீ.
ஐயோ ஆண்டி, சும்மா நான் மது கிட்ட கிண்டலுக்கு சொல்லிட்டு இருந்தேன். <laughs>
இதுல கூச்சப்படுறதுக்கு என்ன கீர்த்தி இருக்கு? இது நம்ம வீடு, தாராளமா எடுத்து சாப்பிடலாம்.
என்னடா கிரேஸ், நீ இன்னும் ஒன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன். <laughs> கேக்க பார்த்தோனே உனக்கு தானே ஃபர்ஸ்ட் நாக்குல எச்சி வரும். <laughs> ஏம்மா அப்படி சொல்றீங்க? உனக்கு தெரியாதுமா கீர்த்தி, எங்க கிறிஷுக்கு கேக்குனா அவ்வளோ உசுரு. விட்டா இந்த முழு கேக்கையும் அவன் ஒரு ஆளா இருந்து சாப்பிட்டுருவான். அந்த அளவுக்கு பிடிக்கும்னா பாத்துக்கயேன். <laughs>
டேய் மச்சான், தவளை தன் வாயால கெடுமா. நீ போதும், அப்படியே நிப்பாட்டு. என்ன உன் ஆள் பக்கம் திரும்பு, அப்புறம் அவ கேள்வி கேட்ட போறா. டேய், உருகி உருகி ஒருத்திய காதலிக்கிறீல, அவளை ஒரு நாள் நான் கண்ணால பாப்பேன்லடா, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை. அவளை இன்னும் நானே பார்க்கலடா, நீ என்னைக்கு பாக்குறது? மொத அந்த பக்கம் திரும்பு. உன் ஆளு இப்ப என்ன பேசுனேன்னு அடுத்த கேள்வி கேட்க போறா. ம், அவன் சொல்றதும் கரெக்ட் தான். இவன் அடுத்த கேள்வி கேட்டாலும் கேட்பா.
என்னடா சொன்ன? என்ன ஹரி, நீ மட்டும் வர? இந்து எங்க?
ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பொறுங்க, நம்ம பர்த்டே பேபி கிளம்பிட்டு இருக்காங்க, இப்போ வந்துருவா.
ஹரி.
ம், சொல்லு பூஜா.
அத்தை மாமா எங்க? அவங்கள ஆளையே காணுமே. ராணியும் அண்ணனும் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிருக்காங்கம்மா. இந்து பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஓ அப்படியாம்மா, எனக்கு தெரியாது, அதான் கேட்டேன்.
ஹே பூஜா, எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாதா? அவங்களுக்கு தான் இந்த பர்த்டேக்கு கேக் வெட்டுறது, செலிப்ரேட் பண்றது இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதே. அதான் நம்ம கேக் வெட்டுற நேரமா பார்த்து மருமக பேர்ல பூஜை பண்றதுக்கு போயிட்டாங்க.
டேய், அது பூஜை இல்லடா, அர்ச்சனை.
ஆஹா, ஏதோ ஒண்ணு அது பண்ண போயிருக்காங்கல்ல, வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல. ம், மாமியாரை நினைச்சு நீ கவலைப்படாம இரு.
உங்க ஜோடி பொருத்தம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு ஹரி.
அப்படியா, thank you. ஆமா, எங்க ராஜு ஆளையே காணோம்? என்ன கீர்த்தி சடனா சைலண்ட் ஆயிட்ட?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் எங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதுவும் இல்லாம நான் வந்ததுல இருந்து அவரை பார்க்கவே இல்லை. தெரியல, மது கிட்ட வேணா கேட்டு பாருங்க.
ஹே மது, எங்க ராஜு ஆளை காணோம்? வந்திருக்கானா வரலையா?
இல்ல ஹரியண்ணா, அவன் இங்க வரதா தான் கிளம்புனான். திடீர்னு அவனுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்னு கால் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உடனே அங்கே கிளம்பி போயிட்டான்.
என்ன ஆபீஸ் போயிட்டானா? என்கிட்ட அவன் சொல்லவே இல்ல.
இல்ல, திடீர்னு கால் வந்ததுனால உங்ககிட்ட சொல்ல மறந்துருப்பான்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட பேசணும்னு கூட சொல்லிட்டு இருந்தானே.
ம் அவ்வளோ தூரம் சொன்ன அவன்கிட்ட கடைசியில வரல பாத்தியா? சரி, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. டேய், உங்க பேச்செல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்கடா. நம்ம பர்த்டே கேர்ள் வந்துட்டாங்க பாரு. Hi Indu, welcome to our birthday celebration.
Thank you Krish.
ஆமா இந்து, அவன் தான் உன்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்றதுல ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டேய் நல்லவனே, உன் வாய் ஒட்டே கிடக்காதடா. ஏதோ என்னால முடிஞ்சதை செய்றேன்டா. ம் நல்லா செய்யறடா நீ.
அருண், கிறிஷ் எதுக்கு கலாய்ச்சிட்டு இருக்க? எனக்கு தான் கிறிஷ் பத்தி தெரியுமே.
அம்மா தாயே, நீயும் சேர்ந்துக்கிட்டியா இவன் கூட? ம் இப்ப என் பக்கம் பேசுறதுக்கு ஆளே இல்ல பாரு. இன் யாரும் என் நண்பன் இருந்திருந்தானா? டேய் அச்சோ சாரிடா மச்சான், ஏதோ தெரியாம வாய் தவறி வந்துச்சு.
ஹே இந்து, ஃபீல் பண்ணாதப்பா. சஞ்சய் பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவனுக்கு திடீர்னு இப்படி ஒரு வேலை வந்துருச்சு. இல்லைன்னா கண்டிப்பா உன்னோட பர்த்டேவை அவன் தான் எங்களை விட அதிகமாக செலிப்ரேட் பண்ணியிருப்பான். உனக்கே தெரியும்ல. இந்துமா, இந்த நேரத்துல நீ கவலைப்படவே கூடாது. சந்தோஷமா இருக்கணும். வா, வந்து கேக் கட் பண்ணு.
இந்து, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அதான் அத்தை சொல்றாங்கல்ல, வா வந்து கேக் கட் பண்ணுமா.
எல்லாருமே எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நான் சேடாக இருக்கேன்னு தெரிஞ்சா அவங்களோட மூடும் ஸ்பாயில் ஆயிரும். இல்லை இந்து, உன்னோட சோகத்தை நீ வெளியில காமிச்சிக்கிற கூடாது. நம்ம சஞ்சய் வேலை விஷயமா தானே போயிருக்கான், பரவாயில்ல. ஆனால் அத்தை, ஹரி, அருண், மது, பூஜா எத்தனை பேர் உனக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நினச்சி மொதல் சந்தோஷப்படு. இந்து, என்னாச்சு? அட ஒன்றும் இல்லைப்பா, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எதுக்கு எனக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? ம் <laughs> சரி வாங்க, முத கேக் கட் பண்ணலாம். ம்
ஆ ஓகே இந்து, வேமா கட் பண்ணு. டேய் அவசரப்படாதடா.
கிரிஷ், என்ன நீ மட்டும் வந்திருக்க? அங்கிள் ஆண்டி ஆளையே காணோம், எங்க அவங்க?
ஹே இந்து, உனக்கு தான் எங்க அப்பா பத்தி தெரியும்ல. அவர் எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னே திரிவாரு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரவே மாட்டாரு. ஹ, அவங்கள எதிர்பார்க்கறது வேஸ்ட். அம்மா அப்பா வந்தாதான் வருவேன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ரெண்டு பேருமே வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
டேய், அட்லீஸ்ட் அம்மா மட்டுமாவது கூட்டு வந்திருக்கலாம்ல.
ம் சரிம்மா தாயே, உன்னோட அடுத்த பிறந்த நாளைக்கு கண்டிப்பா எங்க அம்மா கூட்டு வந்துடுறேன். போதுமா? இப்ப முதல்ல நீ கேக்க கட் பண்ணு. எவ்வளவு நேரம் டிலே பண்ற பாரு நீ. இந்து, நீ ஃபர்ஸ்ட் கேக்க கட் பண்ணிரு, இல்ல இந்த கிறிஸ் உன்னை ஒரு வழி பண்ணிருவான்.
<laughs> சரி சரி, நம்ம கேக் கட் பண்ணலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Happy birthday to you.
அண்ணே அண்ணி வாங்க, நம்ம போய் அப்படி சோஃபால உட்காருவோம். ரொம்ப நேரமா நின்று கால் ரொம்ப வலிக்குது.
நானே சொல்லலாம்னு நினைச்சேம்மா சரளா, வா போவோம்.
சரிப்பா, நீங்களாம் சின்ன சிறுசுக, எவ்வளோ நேரம் வேணாலும் நிப்பீங்க. எங்களுக்கெல்லாம் கால் வலிக்குது, நாங்கள் போய் உட்காரோம்.
சரிங்கம்மா, நீங்களும் போய் உட்காருங்க, நாங்க கேக் கட் பண்ணி கொண்டு வந்து தரோம்.
<laughs> சரிப்பா. <laughs> அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you friends. எனக்காக எவ்வளோ ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கல எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இதெல்லாம். ஹே, என்னடி இந்த இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? <laughs> உனக்காக நாங்கள் பண்ணாமல் வேற யார் பண்ணுவாங்க சொல்லு? <laughs> Thank you மது.
எம்மா தாயே, இந்த thanks மலையை கொஞ்சம் நிப்பாட்டுறியா? எப்ப பாரு thank you thank you thank you, இதை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாடா இவன். <laughs> அப்புறம் இந்து, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட இருக்கு.
என்ன இன்னொரு சர்ப்ரைஸா?
ம் ஆமா, <laughs> உன்னோட இந்த பர்த்டேவை நீ வாழ்நாள மறக்கவே கூடாது. அதனாலதான் நாங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு கிஃப்டோட வந்திருக்கோம். <laughs>
ஓ, how sweet. இங்க பாரு அருண், எதுக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் வாங்கி செலவழிச்சிட்டு இருக்கீங்க? ம், நீங்க எல்லாரும் விஷ் பண்ணீங்களே, அதுவே எனக்கு ரொம்ப பெருசு. அந்த ஒன்னே போதும். அந்த உண்மையான அன்பே என்னோட பர்த்டேக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் தெரியுமா? இந்து, இந்த தடவை உன்னோட கிஃப்ட்டை முழுக்க முழுக்க அருணே செலக்ட் பண்ணி கொடுத்தான். ஓ அப்படியா? அப்ப அந்த கிஃப்ட் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணுமே. <laughs> எங்க அதை முத காமிங்க எனக்கு. ம், இந்தா, இதுதான் அந்த கிஃப்ட். ஹே வாவ் மது, புத்தர் ஸ்டாச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? <laughs> இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. What a peaceful gift. <laughs> Hey, என்ன இந்து, அண்ணனும் தங்கச்சியும் சொல்லி வச்சாப்ல ஒரே மாதிரி சொல்றீங்க? ம், <laughs> என்ன சொல்ற? இல்ல, அருணும் இந்த கிஃப்ட் எடுக்கும்போது இதே மாதிரி தான் பேசினான். <laughs> அதான் பார்க்குறேன், நிறைய விஷயத்துல நீயும் அருணும் நிறைய ஒத்து போறீங்க தெரியுமா? பின்ன அண்ணன் தங்கச்சின்னா சும்மாவா? எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தானே இருப்போம்.
அப்படி சொல்லு இந்து.
ம், இந்த ஸ்டாச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் என் ரூம்லயே வச்சுக்க போறேன்.
சரி, இப்படி நின்னுட்டே இருந்தா எப்படி? வாங்க போவோம், அடுத்து ஆகுற காரியங்களை பார்க்கணும்ல. வாடா மச்சான், போய் சாப்பிடுவோம்.
ஹரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் ரூமுக்கு போட்டா?
என்னாச்சு பூஜா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஹரி. லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் போய் கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். ம் நான் என் ரூமுக்கு போட்டா?
சரி பூஜா, நீ போய் உன்னோட ரூம்ல நல்லா ரெஸ்ட் எடு. ம், நான் அப்புறமா வந்து பார்க்குறேன். வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, இப்பயே நானும் உன் கூட வந்துட்டா அவ்வளோவா நல்லா இருக்காது. நீ போ, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன். ம்
ஆ சரி ஹரி, எனக்கு புரியுது. நீ இதை இவ்வளோ தூரம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுமா என்ன? நான் பார்த்துக்கிறேன். ம்
சரி பூஜா, நீ போய் உன்னோட ரூம்ல ரெஸ்ட் எடு.
ம் ஹரி, பூஜாக்கு என்னாச்சு? அவளுக்கு எதுவும் உடம்பு முடியலையா என்ன?
இல்லை இந்து, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவளுக்கு லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னான், அதான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன்.
ஆமாம் இந்து, நானும் அவங்கள ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டு தான் இருந்தேன். பார்க்கவே ரொம்ப சேடா ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி தெரிறாங்க. ஏன் அப்படி இருக்காங்கன்னே தெரியலையே. ஏன் ஹரி, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ சண்டையா என்ன?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கீர்த்தி, அவளுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னான்.
ம் ஆனால் ஹரி, நான் அவங்கள பார்த்ததுல அவங்க ஏதோ அப்செட்டாக இருக்க மாதிரி தெரியுது. நீங்கள் வேணா அவங்கக்கிட்ட பேசி பாருங்களேன். ஏதோ ஒன்று நினச்சி கவலைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட சிரிச்ச முகமாக இல்லை அவங்க, ஒரு மாதிரி அப்செட்டாகவே தான் இருக்காங்க. ஹரி,
என்ன இந்து?
எனக்குமே கீர்த்தி சொல்கிற மாதிரி தான்டா தோணுது. பூஜா எப்பயுமே ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கா. அவகிட்ட நீ பேசுனியா இல்லையா?
இப்ப எதுக்கு இந்து அதெல்லாம் பேசிக்கிட்டு? நாம அப்புறமா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். நானே உன்கிட்ட நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
ம் சரி. ஆனால் ஹரி, நீ எதுக்கும் பூஜாவை கூடயே இருந்து பார்த்துக்கடா. அவளை தனியாக விடாத. தனியாக இருக்கையில அவ ரொம்ப சோகமாயிரா.
ம் சரி இந்து. சரி, நீ முத உன்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணு. இந்த நேரத்துல என்னை பத்தி யோசிச்சு நீ டென்ஷன் எடுத்துக்காத. ம்
ம்
ஹாய் காய்ஸ், சாரி இந்து, கொஞ்சம் டிலே ஆயிருச்சு.
ம் என்ன ராஜு, ரொம்ப பிஸியோ?
ஹே இல்லை இந்து, திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, அதான் போக வேண்டிய சுச்சுவேஷன். சாரி, லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சுக்கோ. ம் அப்புறம் many more happy returns of the day. டேய், உன்னோட விஷ் யாருக்குடா வேணும்? லேட்டாக வந்துட்டு விஷ் பண்றான், நம்ம விஷ் பண்றோம். ஏண்டா உன்னை நான் எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வந்திருக்க? டேய், நான் தான் சொல்றேன்லடா, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, அதனால தான் போக வேண்டியதாயிருச்சு. மது கிட்ட கூட சொல்லிவிட்டேனே. ஹே மது, நீ சொன்னியா இல்லையா? டேய், அவ வந்த உடனே சொல்லிட்டா. இப்ப எதுக்கு நீ அவகிட்ட எகிரிட்டு போற? ஆ டேய் இல்லடா, சொல்லாம விட்டுட்டாலோ என்னமோன்னு நினைச்சேன், அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, அதான் இப்போ வந்துட்டேன்ல.
ஹே போதும்பா, எனக்காக நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. ம் என்ன ராஜு, வெறும் கையோட வந்திருக்க? உன் தங்கச்சிக்கு ஏதோ gift கொண்டு வரலையா?
ஆ நல்லா கேளு இந்து, வாய் மட்டும் வக்கனையா பேசுவான்.
அட, என் தங்கச்சிக்கு இல்லாத கிஃப்டா? டன்டடாங்.
<laughs>
ம் பாத்தியா இந்து, இந்த அண்ணன் உனக்காக எப்படி கிஃப்ட் வர வச்சேன்னு? இந்தா, many more happy returns of the day.
Thank you. டேய் பரவாயில்லையே, நான் கூட வெறுங்கையை வீசிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன். ம் கிஃப்டோட தான் வந்திருக்க.
ஹேய், ஒரே தான் ரொம்ப ஓட்டாதடி. உன்னோட பர்த்டேக்கு என்னைக்காவது நான் கிஃப்ட் கொடுக்காம இருந்திருக்கேனா? அப்படி இருக்கையில இந்துவோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டே கிஃப்ட் இல்லாம வருவேனா? <laughs> ஹே மது, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏன் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறேன்?
ம் சரிப்பா, தெரியாம கேள்வி கேட்டுட்டேன். போதுமா? நீ உங்க தங்கச்சிக்கு வாழ்த்து சொல்லி கிஃப்ட் கொடு.
அதான் கொடுத்துட்டேன்லடி. <laughs> டேய் மச்சான் விடுடா, உன் தங்கச்சி கொஞ்ச நாளாவே மரக்காண்ட மாதிரி தான்டா இருக்கா.
டேய்
ம் சரி, நெக்ஸ்ட் என்ன ஸ்பெஷல்? <laughs> டேய் ராஜு, இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா chicken biryani with chicken gravy. வா போய் சாப்பிடலாம். ம் சரி போலாம். ஆமா, எங்கடா நம்ம கிருஷா ஆளக்கானோ? <laughs> டேய் நீ ஆல்ரெடி லேட்டுடா, அவன் இந்நேரம் ரெண்டு ரவுண்டு போயிருப்பான். வாங்க போவோம். ஓ, அப்ப நான் தான் டிலே பண்ணிட்டேனா? சரி வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம். டேய் ஹரி, என்னடா சிக்கன் கிரேவி சிக்கன் பிரியாணி மட்டும் தான் சொன்னேன், இங்க வந்து பார்த்தா இத்தனை வகை இருக்கு. டேய் நான் என்ன ஹோட்டல்ல மெனுவாடா சொல்லிட்டு இருக்கேன்? எல்லாத்தையும் வரிசையா ஆர்டரா சொல்றதுக்கு? ஏதோ இதுல இருக்கிற ஐட்டத்துல ஒரு ரெண்டு ஐட்டம் தெரிஞ்ச ஐட்டத்தை சொன்னேன். டேய் அப்பா வந்து வச்சு சாப்பிடுறா. நீங்க சாப்பிடறவங்களே எத்தனை கேள்வி கேக்குற? <laughs> பயப்படாத மச்சான், இனி எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். நீ உன்னோட வேலையை பாரு. ம் சரி, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஹே கீர்த்தி, நீ ஏன்டி அங்க போய் நிக்கிற? வா, நீயும் வந்து வச்சு சாப்பிடு. இல்ல மது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏய் என்னடி விளாடுறியா? இவ்வளோ நேரம் இருந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி? சாப்பிட்டுட்டு போலாம். ஹேய் இல்ல மது, இப்பயே டைம் பாரு என்னாச்சுன்னு. இன்னும் லேட் ஆயிடுச்சுன்னா இருட்டிடும். நான் வீட்டுக்கு போக லேட் ஆயிரும். பரவாயில்லடி, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். இது நம்ம வீடு தானே. ம் நம்ம வீடுன்னு வாயால சொன்னா பத்தாதுடி, செயல்லையும் கொஞ்சம் காட்டணும். ஹே மது, பேசாத கீர்த்தி, இது நம்ம வீடு மாதிரின்னு சொல்ற. அப்புறம் என்ன உனக்கு இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போறதுல என்ன பிரச்சனை? இருட்டுனா இருட்டிட்டு போகுது. இங்க எத்தனை பேர் இருக்கோம்? நான் இருக்கேன், அருண் இருக்கான், ராஜு இருக்கான். யாராவது ஒருத்தர் உன்னை வந்து விட்டுட்டு போறாங்க. இதுல என்ன இருக்கு? ஹேய் அதுக்கு இல்லடி, நீங்களே இன்னைக்கு தான் ஒன்னா இருந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல எனக்காக ஒருத்தரை கூட்டிட்டு போறதுலாம் எனக்கு விருப்பம் இல்லை. நான் கிளம்புறேன்.
கீர்த்தி, இப்ப எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? நீ ஜாலியா இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணு. நீ வீட்ல போய் தனியா என்ன பண்ண போற?
இல்ல அருண், இப்பயே டைம் பாருங்க ஏழாச்சு. இனி ரொம்ப நேரம் ஆயிருமேன்னு யோசிக்கிறேன்.
இதுல என்ன இருக்கு? டைம் ஆனா ஆயிட்டு போகுது. நான் கூட உன்னை வந்து வீட்ல டிராப் பண்றேன். ம் நீ ஒன்னும் ஒரி பண்ணிக்காத.
ம் கேட்டில்ல, அருண் கூட உன்னை வந்து விட்டுருவான். நீ எதுக்குடி இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இதோ நாலு மைல் தூரம் தள்ளி வீடு இருக்க மாதிரி, பக்கத்துல தானடி வீடு. நீ ஒன்றும் யோசிக்காம இரு. ம் சரி.
கேள்விக்குறியாயிருந்த காதல் ஆச்சரியக்குறியாயானதடா.